ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். ஸோ நிறைய கமல் சார் ரசிகர்களுக்கு இது வந்து போய் சேரும் அப்படின்றதற்காக இதை நான் வந்து கேட்குறேன். ஸோ ரெண்டையும் வந்து தயவு செஞ்சு பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக வந்து போகலாம். ஸோ மொதல் டாப்பிக்கே வந்து பயங்கர கான்ட்ரவர்சி. ஸோ STR 48 அப்படிங்கிறது கமல் சாரோடைய ப்ரொடக்ஷனில் வருவதாக இருந்தது. ஆனால் இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆருடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ கமல் சாரோடைய ராஜ்கமல், மணிரத்னம் அவர்களுடைய இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டுன்னு தெரியும். ரொம்ப கேஷுவலாக அந்த உட்காந்து ஒரு கன் வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார். அந்த போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் STR 49 சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. ஒரு பார்க்கிங் அப்படின்ற படத்தோட டேரக்டர் வந்து அது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. அடுத்து STR 50ன்னு ஒரு அறிவிப்பு வந்தது. பார்த்தா தேசிங் பெரியசாமி அவர்களுடைய படம். இதுதான் கமல் சார் சிலம்பரசனை வைத்து இரண்டு கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் த்ரில்லர் ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அது வந்து கமல் சார் வந்து பண்ணுவதாக இருந்தது, ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதாக வந்து கண்டிப்பாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன சோர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, சிம்புவோடைய ஓன் ப்ரொடக்ஷன்லேயே இந்த படத்தை வந்து அவர் வந்து பண்ண போகிறாராம். ஏன்னா தேசிங் பெரியசாமியோடைய ஸ்கிரிப்ட் மேலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக படம் வந்து ரீச் ஆகும். ஸோ நான் வந்து அதை ஃபைனான்ஸ் வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. உடனே ரஜினி ரசிகர்கள்லாம் பார்த்தீங்களா, உங்களை நம்பி வந்தால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்களா, கமல் சார் விட்டார் பாருங்க, கைவிட்டார், சிம்பு வந்து கைவிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கமல் சாருடைய மேக்னஸ் ஆஃபர்ஸ் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு பேட்டர்னில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ அதற்கான ஒரு பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒதுக்குறாரு. இன்னொன்று அமரன் வந்து அவர் நினைச்ச பட்ஜெட்டோட தாண்டிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அது அவர் வந்து ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட். இப்போ இதுவும் பெரிய பட்ஜெட் அப்படிங்கிறப்ப அவர் எடுக்க போகிற படமும் வந்து லாக் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அந்த பேட்டர்னில் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் அவர்களுக்கு அவர் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணதுக்காக காசும் கொடுத்துட்டாரு. அது போக சரி நீங்கள் வந்து எதுவும் வருத்தப்படாத கூடாது அப்படின்றதுக்காக தக் லைஃப்பில் ஒரு ரோலும் கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சரி, இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிற ரஜினி ரசிகர்கள் ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட உங்களுடைய தலைவன் ரஜினிகாந்த் தான் சொல்லிட்டு இருக்காரு சிம்பு, என்னுடைய தலைவன் ரஜினிகாந்த் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏதாவது ஒரு படம் பண்ண சொல்ல வேண்டியதானே ராகவேந்திரால சொல்லி, ஏன் பண்ண சொல்லலை? கமல் சார் அட்லீஸ்ட் ஏதோ ட்ரை பண்ணுறாரு, ஏதோ ஒன்று கொடுத்துருக்காரு, தக் லைஃப் கொடுத்துருக்காரு. அவர் தாய்லாந்தில் அவர் போட்ட எஃபர்ட் இருக்குல்ல, இந்த ஹிஸ்டாரிக்கல் படத்துக்காக நிறைய வித்தைகள் வந்து கற்றுருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங்க்கு காசு, அங்கே தங்குனது எல்லாமே கமல் சார் தானே பார்த்தாரு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பேமெண்ட் கொடுத்துருக்காங்க அட்வான்ஸ் மாதிரி, சிம்புக்கு மனசு நோகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு சிம்பு தயாராக இருக்கார். ஸோ அந்த ஒரு மனநிலையில் அவர் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா இது வந்து ரொம்ப பேஸ்லெஸ்ஸாக இருக்குது. ரஜினி சார் ஃபேன்ஸ் வந்து இவ்வளோ இம்மெச்சூராக பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களே ஒன்றும் பண்ணல இந்த சிம்புக்கு. இப்போ வந்து சிம்பு அப்படி கைவிட்டார் கமல் சார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேதனையாக இருக்குது, அட பாவிகளா அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சாரோடைய சூழ்நிலை இதுதான், ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் அவருக்கு. சரியா? ஒன்று வந்து அமரன் படம் திட்டமிட்ட வசூலை விட அதிகமாக வந்து அவருக்கு வந்து பட்ஜெட்டில் ஆயிடுச்சு, வசூல் வந்தாலும் பட்ஜெட்டில் அதிகமாகிடுச்சு. ப்ளஸ் இன்னொரு ஒரு 250 கோடி வந்து இந்த படத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறப்ப பெரிய பட்ஜெட், அந்த ஒரு யோசனை தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான். பட் அந்த மறுபரிசீலனை பண்ணி கமல் சார் வந்து திருப்பி வந்து பேசி அந்த ஒரு ப்ராசஸ் லென்த் ஆகுன்றதுக்காக சிம்புவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கிங் ஆன் டெசிஷன் எடுத்திருக்காரு அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து பாராட்டணும். கமல் சார் ரொம்ப பெருமைப்படுவார். சரி ஓகே, நான் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ரெட் ஜெயின்ட்டில் ரிலீஸ் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று அப்படியே விட்டு போக மாட்டாருங்க கமல் சார். ரஜினி மாதிரிலாம் கவலைப்படாதீங்க, சரியா? ஏன்னா ரஜினி சார் வந்து அம்பானி திருமணத்தில் தான் வந்து போய் டான்ஸ் ஆடுவாப்புல. ஆனால் நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் மாதிரி ஒரு ரசிகனுடைய பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் போய் தலைமை தாங்கி ரிசப்ஷன் நடத்தி வைக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இதுலேருந்தே you can feel the difference between Kamal sir and Rajini sir அப்படிங்கிறத க்ளீனாகவே பார்த்துடலாம். இதை விட ஹைலைட் பண்ணி ஒன்று சொல்லணும்னா, அனுராக் கஷ்யப் இருக்கார்ல, நம்ம நயன்தாரா படத்தில் வில்லனா பண்ணியிருப்பார்ல, அது என்ன படம், அது இரண்டு துருவங்களா, இரு துருவம், கரெக்டாக தெரில அது என்ன படம், அதர்வா இருப்பார் அந்த படத்தில், பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, இரும்பு குதிரையா, இரும்பு குதிரை கிடையாது, சரி ஏதோ ஒரு படம், சரிங்களா. அதர்வா இருப்பார், நயன்தாரா, அப்புறம் வந்து நம்ம அனுராக் கஷ்யப் இருப்பார், அவர் தான் வந்து வில்லன். அவர் சொல்லியிருப்பார் ஈஸியாக, ரஜினி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் சிகரெட்டுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்க. ஆனால் கமல் படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேல்யூ பண்ணாங்க சினிமாவை அப்படின்றத ரொம்ப அருமையாக வந்து பேசியிருந்தார். அது இதுதான் difference. Try to know that is slight difference அப்படின்னா கூட மிகப்பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும், ஓகேங்களா. அடுத்து தக் லைஃப் அப்டேட் என்னாச்சு சொல்லுங்க ஜி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக படம் வந்து அடுத்த வேகத்துக்கு ஜூன் 5ஆம் தேதி கன்ஃபார்ம் ரிலீஸு. கமல் சார் இப்போ இறங்கி வந்ததுக்கு காரணமே 3 நாள் கால் ஷீட்டு தக் லைஃப் கொடுத்துருக்காராம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அதை மொதல் முடிச்சுட்டு ப்ரியாரிட்டி முதல் முடிச்சிட்டா தான் ஜூன் 5 முடிக்க முடியும். சில சீன்ஸ் வந்து ரீஷூட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சாங்கை பற்றி ஒரு அப்டேட்டு ஃபெப்பில் இல்லை மார்ச்சில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, வரும். மொதல் சிங்கிள் சாங் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏஆர் ரஹ்மான் ரெடியா பாய் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம ராஜேஷ் எம் செல்வா, தூங்காவனமுடைய டேரக்டர், விஸ்வரூபம் படம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணும்போது 4 அசிஸ்டன்ட் டேரக்டர் அதில் வந்து இருந்தாங்க. அவங்க 4 பேருமே டேரக்டர் ஆகிட்டாங்க. கேமராமேனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேரக்டர் ஆகிட்டாரு. இப்போ கமல் சாரோட வந்து நம்ம ஒர்க் பண்ணோம்னா MBBS படித்த மாதிரி எஃபர்ட்டு, லேர்னிங்கு, என்தூசியாசம் எல்லாமே கற்றுக் கொடுப்பார் கமல் சார். ஸோ அது வந்து ஒரு நாலேஜ். அதனால் வந்து யாரும் ஜோட போனதில்லை.
இப்போ டேரக்டர்ஸாக வந்து படம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் தூங்காவனம் டேரக்டர் அது சொல்லும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து குருதி புனல் படப்போ நாசர் அண்ட் கமல் சார் அந்த காம்பினேஷன் இருக்கும்ல, அதுக்கு டைலாக்ஸ் வரும் பொழுது அங்கே இருக்கிறவங்க ஏடி வந்து சொன்னாங்களா அந்த மாதிரி, சார் வில்லனுக்கு நீங்கள் ரொம்ப ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, இங்கே பாருப்பா வில்லன் ஹீரோலாம் கிடையாது, ஒரு கேரக்டராக நீ பாரு அது மாதிரி சொல்லி 1 hour class எடுத்தாராம் நாசர். அதை வந்து இப்போ ரீசெண்டாக அந்த புக்கு சினிமாட்டிக் இருக்குல்ல இந்த ஜேர்னி, அந்த புக்கு ரிலீஸ் அப்போ அவர் வந்து பேசியிருந்தார், ரொம்ப அருமையாக. அதே மாதிரி மைக்கேல் மதன காமராஜர் படத்தப்ப ஷூட்டிங் எல்லா ஏடிஸும் குழம்பிட்டு இருந்தாங்களாம், ஐயோ என்ன பண்ணுறது, எப்படி ஷூட் பண்ணுறது, 4 கமல் 12 பேர் ஃப்ரேமில் என்னையா அது அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுறப்ப கமல் சார் வந்தாராம். 7 நிமிஷம் இப்படி இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணு, இப்படி இப்படி பண்ணு, கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மிரண்டாங்களாம். டக்குன்னு அது வந்து நடந்துச்சு. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமேட்டிக் ஜீனியஸ் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்கிறாங்க. அடுத்து IMDb top 10 Indian மூவியில் IMDb 2022 Vikram வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10க்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத IMDb வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ IMDbயை அதிர வச்சிட்டாரு கமல் சார், வேறு லெவல் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். அடுத்து வினோதினி வைத்தியநாதன் அவர்கள், நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், அவங்க கட்சி விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஊடகங்கள் அவங்க உள்ளே வந்து இருக்கும் பொழுது ஒன்றும் கேட்கல. மக்கள் நீதி மய்யம் வந்து வெளியே வந்தவொடனே நிறைய பேர் கால் பண்ணாங்களாம். அதான் அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் சேரும்போதெல்லாம் எவனும் வரலையடா, பிரிஞ்சு போகும்போது வரீங்கடா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து கமல் சார் வந்து அந்த ஏஐ பயணம் முடிச்சுட்டு வராருல, வர்றப்ப முதல் கேள்வி என்ன கேட்குறாங்க, விக்ரம் 2 சார் அடுத்து ப்ராஜெக்ட் அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் அது வந்து அரசியல் தலைவர் தானே, அப்போ அரசியல் கேள்வி தான் நீங்கள் கேட்கணும், எதுக்கு கேட்க மாட்டேற முத அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்காய கேள்விகள் வந்து ரொம்ப அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி வினோதினி அவங்க பேசுகிறது. பட் அவங்க இப்போ நம்மகிட்ட இல்லை இருந்தாலும் மக்கள் நீதி மையமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்குது. அதனால் கமல் சார் அதை எப்போ ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. அதனால் நம்மளும் வந்து அது பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஓகே, சினிமாவில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கமல் சார் ரசிகர்கள் நாங்கள் வந்து கேட்குற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா கமல் சாருக்கே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்ப நம்ம அதை போய் புஷ் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, அரசியல் நிகழ்வுகள் நீங்கள் கவர் பண்ணுங்கன்ட்டு. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும், ஒன்றும் கவர் பண்ணுறதுக்கு இல்லைங்க, அதான் வந்து பிரச்சனை. ஸோ அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாருடைய ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காருல, அது என்ன ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது அதான் மர்மயோகி மாதிரி இருக்குன்னு சொல்லி ரொம்ப ரூமர் வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நமக்கு இன்னும் தெரியல தெளிவாக. ஸோ அதுதான் ஓகே. அடுத்து பின்னாடி நீங்கள் பார்க்குறீங்களா, இது என்னுடைய செகண்ட் ஷார்ட் ஃபிலிமு. அது போக நான் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போடுறேன். ஏன்னா நம்ம இப்படி உட்காந்து செட்டப்பில் நம்ம குவாலிட்டியாக வீடியோ பண்ண சொல்லி நிறைய நல்லுள்ளங்கள் கமல் சாரோடைய ரசிகர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து நம்மளால் கண்டிப்பாக வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிறதுனால இவ்வளோ நாள் டிலே பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஒரு ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களால் முடிந்த உதவிகள் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமல் சார் ஃபேன்ஸ் உங்களால் முடிந்த ஒரு தொகையை கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா UPI ID இருக்குது, அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. முடிந்தால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் வந்து போடுங்க. நான் வந்து ஆஃபீஸ் போட போகிறேன், ப்ளஸ் இந்த ஷார்ட் ஃபிலிமும் நான் வந்து பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ அதற்காக நீங்கள் உதவிங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.